வணக்கம் நண்பர்களே இந்த கல்லாமைங்கிற அதிகாரத்துல நானூற்றி ஏழாவது பொருளுக்கு நாம வந்திருக்கோம் இதுவரைக்கும் இந்த கல்லாதவர்களை பத்தி இது பேசும் பொழுது எல்லாம் வந்து அவங்களுடைய ஒட்பம் அது போல தகமை அப்படிங்கிற மாதிரிதான் வந்து அவரு சொன்னார் இப்ப நீங்க இப்போ அதையெல்லாம் நீங்க வந்து அதுல ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த இவங்கெல்லாம் வந்து இந்த கல்லாதவர்கள் வந்து தகமையோ அல்லது ஒற்றமோ எதுவோ இருந்தாலும் அது வள்ளுவர் வந்து அதை வந்து ஒன்னும் அதை வந்து பெரிய விஷயமாக வந்து அவர் எடுத்துக்கிட்டார் இப்போ இந்த ஏழாவது குரல்ல வந்து அவர் வந்து ஏழாவது குரல்ல வந்து அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கும் பொழுது இதே மாதிரிதான் இந்த கல்லாதவர்கள் வந்து வெளி தோற்றத்துல வந்து எப்படிலாம் அவங்க இருந்தாலும் அவங்க வந்து எது வந்து அவங்க கிட்ட வந்து இல்லாம போயிருந்தது அப்படிங்கறத வந்து அவருக்கல இப்ப இந்த குரல்ல அவர் சொல்ற எல்லாம் இருந்துச்சு வந்து எல்லாம் அவங்க வந்து எல்லாம் தலைமை தாங்கி ஒரு இடத்துக்கு வந்து பேசணும்னு நினைச்சாலும் தொடர முடியாது அப்படிங்கிறது எல்லாம் அவரு சொன்னாரு இப்போ அவங்களுடைய நிலவு வந்து எப்படின்னா அவங்க இப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஏன் வந்து ஒரு கற்றவர்கள் மாதிரி அவங்களால செயல்பட முடியலன்னா அதுக்கு ஒரு ஒரு காரணம் சொல்றேன் இந்த குரல் ஏழாவது குரல் இல்ல நானூற்றி ஏழாவது குரல் இந்த குரல் என்ன அப்படின்னு ஆச்சுதான் நுழைப்புலன் இல்ல நுண்மான் நுழைபுலம் இல்ல அந்த நுட்பமான விஷயங்கள் அது உள்ள நுழைறதுக்கு உள்ள ஒரு திறமை அல்லது ரொம்ப ஆழமாக வந்து ஒரு விஷயத்த வந்து இது என்ன என்ன சொல்லிருக்காங்க சிலர் வந்து மேலெழுந்த மாதிரியா வந்து ஒரு விளக்கம் சொல்லிட்டு போவாங்க ஆனா வந்து அவங்க வந்து என்ன நுண்ம நுழை குலத்தை வந்து அவங்க வந்து அதுல வந்து உபயோகிக்காம அதனுடைய அடிப்படை கீழாக அவர் வந்து எதுக்காக வந்து இந்த வார்த்தையை சொல்றாரு அதுல அதுல என்ன இருக்கு நீ பார்ப்பது மட்டுமல்ல அங்க உள்ள அர்த்தம் ஒன்று முடாது உள்ளது தான் வந்து நுண்வான் நுழை மூலம் எல்லாம் எழில்நலம் அவன் வந்து ஆள் வந்து பாக்குதிப்டாப்ப நல்லா வந்து ட்ரெஸ் பண்ணி சாப்பாடு எல்லாம் வந்து ஷூட் போட்டு இருக்கக்கூடிய ஆனா அவன்கிட்ட வந்து நுண்மான் நுழைப்படம் அவன் இல்லாத அத வந்து ஒரு எதுக்காக சொல்றாருனா அப்படிப்பட்டவன் வந்து மண் மண் அவ எப்படிப்பட்டவனா அவளை பத்தி ஒரு சொல்லுபதை என்ன சொல்றாரு அவ வந்து எவ்வளவுதான் வந்து தன்னை வந்து அலங்கரித்துக் கொண்டு பெரிய அழகோட இருந்து எல்லாருடையும் வந்து மறலாம இருந்தா அந்த நுண்மான் நுழைவுலம் இல்லாத அது வந்து அந்த கல்வி வந்து காரணமாக அந்த நுண்மான் நுழைவுலம் இல்லாத ஒருவன் எப்படித்தான் கவர்ச்சியாக வந்து அவன் இருந்தாரோ அவன் வந்து மண் வாண்புனை அப்படி ஒரு அழகான ஒரு பொம்மைய வந்து செய்து அதுல வந்து பார்வைக்கு வச்சிருக்காங்க அந்த பார்வைக்கு வச்சிருக்க அந்த பொம்மையும் இப்படிப்பட்ட நுண்மான் நுழைவுலம் இல்லாதவங்க சும்மா இதோ நுண்மான் நுழைவு இல்லாதவர்கள் பெருமனே கல்வி கற்றவர்கள் ஏதோ படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக படிச்சிருக்கோம் ஆனா இந்த நுண்மான் நுழைவுலம் வந்து பொழுது கல்வியில வந்தாலும் எந்த போதிலும் இல்ல கல்வியில வந்து அவ்வளவு இருக்கு ஒரு மூணு மொழியை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து அதை நம்ம பாக்குறோம் பள்ளியுடைய பிள்ளைகள் வந்து அவங்க எப்படி படிக்காங்க எப்படி எழுதுறாங்க அவங்க நிறைய தப்பு போடுறாங்க எல்லா பிள்ளைகளும் வந்து நிறைய வந்து நல்ல எல்லா பிள்ளைகளும் வந்து நல்ல மார்க் எடுக்கலாம் ஆனால் அவங்களுக்கு இயல்பிலேயே அவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய முறைகள்லேயே அவங்களுக்கு அவங்க தப்பு எடுத்து கவனத்தை வந்து அவங்களுக்கு செலுத்தாம இவன் வந்து படிக்க மாட்டேன் இவன் வந்து அந்த அந்த இடையே அந்த எழுத்துக்கு வந்து அந்த ஆஹ் துணை எழுத்து போடணும் அதுக்கு புள்ளி வைக்கலா இருந்தால் புள்ளி வைக்கணும் சேர்த்து வந்து ஒழுங்கா எழுதணும் அதுக்கப்புறம் எழுத்துக்களையே வந்து நல்லா அழகா எழுதணும் சும்மா வந்து நீ வந்து உம் ஒரு சொல் வந்து எழுதும் பொழுது அது என்னென்ன விளங்காத அளவுக்கு எழுதக்கூடாது இப்படி எல்லாம் இந்த பிள்ளைகள் வந்து எல்லாம் அவங்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க எல்லாருமே அதெல்லாம் வந்து அந்த நுண்மான் நுழை மூலம் இருந்தாதான் ஏன் வந்து நமக்கு கல்வியில இப்படி சொல்லி கொடுக்காங்க இதை வந்து நாம வந்து ஏன் படிக்கணும் அப்படி அப்படி என்ன வந்து அர்த்தங்கள் பல புலவர்கள் வந்து காவியங்கள் எழுதுறாங்க ஒரு சாதாரண ஒரு செய்யுள் வடிவத்துல கூட எழுதுறாங்க நம்முடைய திருவள்ளுவர் மாதிரி இந்த திருக்குறள் மாதிரி கூட எல்லாம் எழுதுறாங்க ஆனா அவங்க வந்து அது உள்ள வந்து வச்சிருக்கக்கூடிய அந்த அர்த்தங்களை வந்து நாம உணரணும் சும்மா ஏதோ மேலிட்டார் போல அதுல வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு நம்ம பயிரக்கூடாது அதனுடைய உள் எப்படி வந்து எந்த அடிப்படையை நோக்கி வந்து அவங்க அதை சொல்லி கொடுக்காங்க சொல்றாங்க எழுதலாங்க அப்படி இருந்தா தான் அந்த படிப்பை வந்து நாம வந்து சரியான முறையில படிக்க முடியும் ஒரு கல்வியாளனாக நாம் வரணும் ஒரு பெரிய எழுத்தாளனாக வந்து நாம வரணும் அப்படித்தான் இது வந்து பெரிய பெரிய எழுத்தாளர்கள் எல்லாரும் வந்து இந்த நுண்ம நோய் மூலம் இல்லாததுனால நிறைய வேற அந்த எல்லாம் வர முடியலை அப்படி வந்திருக்கவங்க எல்லாம் அந்த எழுத்துக்களை கவனமாக அந்த நுண்ம எல்லாம் ஆராய்ச்சி செய்து அதை இருந்துச்சுன்னா கண்டிப்பா அப்படி இல்லாதவங்களை வந்து அவங்க மீண்டும் வந்து அவர்களை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு அவர் வந்து அந்த மண் மாண்பு பாவையற்று அப்படியு ஒரு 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 டால் பொம்மை அழகாக வரையப்பட்ட ஒரு பொம்மை நம்ம எவ்வளவு பொம்மைகள் இருக்கு அப்படி வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த அமெரிக்காவில இருந்து வரக்கூடிய அந்த பொம்மைகள் பேரெல்லாம் எவ்வளவோ கண்டிப்பாக அதை நாம கண்டிப்பா என்ன சொல்ற அது வரை நன்றி முடிவு